அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, ஜூலை பதினேழாம் தேதி என்று ஆடி ஒன்றாம் தேதியானது வந்து பிறக்க இருக்கின்றன. ஆடி மாதத்தில் அசுர ஆட்டம் ஆடக்கூடிய இந்த மேசராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது, இவர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் வந்து நிகழும், இவர்களுக்கு ஏதாவது அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கின்றதா, இல்லை ஏதாவது துர்திருஷ்டமான விஷயங்களானது வந்து காத்திருக்கின்றதா, அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பொருளாதார ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்கள் இருக்குமா, இல்லை ஏதாவது பின்னடைவுகளை இவர்கள் வந்து சந்திப்பார்களா, இது போன்ற நிறைய விஷயங்களை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்க. இந்த வீடியோவை பார்க்குறவங்க மேசராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை பிடிக்கும் அப்படின்னா ஓம் விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் மனதார நினைத்து கொண்டு இந்த ஒரு விஷயத்தை செய்துக்கோங்க. ஆடி மாதத்தில் சூரியன் கடகராசியில வந்து பயணம் செய்வதனால கடக மாதம் என்று அழைக்கப்படுகிறது. ஆடிக்காற்றில் அம்மியும் பறக்கும் என்பார்கள். ஆடிப்பட்டம் தேடி விதை என்று விவசாயத்துக்கு ஆடி கோலாகின்ற இந்த சிறப்புமிக்க இந்த ஆடி மாதத்தில் மேசராசிக்காரர்களினுடைய யோகங்கள் என்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தட்சிணாயன காலத்தில் தொடக்க மாதமாக திகழ்கிறது ஆடி. ஆடி மாதத்தில் சூரியன் வந்து கடகராசியில வந்து சஞ்சரிக்கிறாரு. செவ்வாய் சிம்ம ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார். கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் ஆணி எட்டாம் தேதி என்று சிம்மத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அமருகிறார். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா குரு மேசராசியில் இருக்கிறார். சிம்ம ராசியில் நிற்கக்கூடிய சுக்கிரன் இருபத்தி ரெண்டாம் தேதி என்று கடகராசிக்கு பின்னோக்கி வந்து பார்த்தீங்கன்னா செல்ல இருக்கிறார். சனி கும்பராசியில் அமர்ந்திருக்கிறார். ராகு மேசராசியில் இருக்கிறார். கேது துளராசியில் பயணம் செய்கிறார். வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்றுள்ள மேசராசி அன்பர்களே, தொழில்துறையில் முன்னேற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுங்க. நினைத்த காரியத்தை நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நடத்தி வைப்பார்கள். அதே போல் கல்யாண விஷயங்கள் தள்ளி போகுங்க. காதல் கத்திரிக்காய்னு வந்து பார்த்தீங்கன்னா மனசை வந்து அலைபாய வந்து விடாதீங்க. உங்களுடைய சூழலை வந்து பார்த்தீங்கன்னா மீறி வந்து எதையுமே வந்து செய்து கொள்ள வேண்டாம். வியாபாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை வந்து கொடுக்கும். அதே போல் வெளியூர் பயணங்களால் வந்து பார்த்தீங்கன்னா சில நன்மைகளானது உங்களுக்கு உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லலாங்க. வீட்டில் சுப நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகளை வந்து நீங்கள் செய்யலாம். அதே போல் தொழிலுக்கு எத்தனை தடைகள் வந்தாலுமே அதை நீங்கள் தாண்டி ஜெயிப்பீர்கள். மேலுமே இந்த மேசராசி நேயர்களுக்கு ஆன்லைன் வர்த்தகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபங்களை வந்து கொடுக்குங்க. சின்ன சின்ன வியாபாரிகள் அக்கறையாக வந்து பார்த்திங்கன்னா நடந்து லாபத்தையும் வந்து அதிகரிப்பாங்க. அதே போல் இந்த மேசராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே தவறாமல் அவர்களுடைய பணிகளை வந்து செய்து வர வேண்டும். பணப்புழக்கங்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடும். சிலருக்கு புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். உறவினர்களாலும் நண்பர்களாலும் நன்மைகளானது ஏற்படுங்க.
அதே போல் கொடுத்த கடன் திரும்பி கிடைக்கும் அப்படின்ற ஒரு சூழலானது இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். ஆனால் தந்தையுடன் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தந்தை வழி உறவுகளாலும் அதனால் வந்து பார்த்திங்கன்னா அலைச்சலும் செலவுகளும் உங்களுக்கு இருக்குது. அதேபோல் குடும்பத்தில் வாழ்க்கை துணையினுடைய ஆலோசனையை நீங்கள் கேட்டு செயல்படுவது நல்லது. பிள்ளைகளால் தர்ம சங்கடமான நிலைமைகளை நீங்கள் சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகளானது ஏற்படக்கூடுங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாகவே வந்து முடியும். அதே போல் அடிப்படை வசதிகளை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வீர்கள். நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளானது இப்பொழுது உண்டாகும். உறவினர்களால் அனுகூலங்களும் உங்களுக்கு ஏற்படுங்க. ஆனாலுமே சில பிரச்சனைகளும் ஏற்படக்கூட வாய்ப்புகள் இருக்கு. சகோதரிகளினுடைய அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே போல தாய் மாமனுடைய வகை உறவுகளால் சில அனுகூலமான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்கும். சக ஊழியர்களினுடைய உதவியினால உற்சாகமாக நீங்கள் செய்து முடிப்பீர்கள். அதே போல மேலதிகாரிகள் உங்களுக்கு அனுசரணையாகவே வந்து பார்த்தீங்கன்னா நடந்து கொள்வார்கள். தொழில் மற்றும் வியாபாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த லாபங்களானது உங்களுக்கு கிடைக்கும். பற்று வரவுகள் சுமூகமாக வந்து பார்த்தீங்கன்னா நடைபெறுங்க. மறைமுக போட்டிகளை நீங்கள் முறியடிப்பீர். அதே போல சக வியாபாரிகளுடன் இணக்கமாக பழகுவது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு சற்று சிரமங்கள் ஏற்பட்டாலுமே பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இருக்காது. அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமைகளானது அதிகரிக்கும். உங்களுக்கு நல்ல பெயர்களும் வந்து கிடைக்கும். வாகனங்கள், இயந்திரங்கள், நீர்நிலைகளில் கவனங்களானது வந்து தேவை. சோம்பல் கூடவே கூடாது. தந்தையாருடன் நல்ல இலக்கமான வந்து ஒரு சூழ்நிலைகளானது வந்து நிலவுங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன கருத்து மோதல்களானது வந்து மறையும். கடன் கொடுப்பதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை வந்து நீங்கள் யோசிக்க வேண்டும். அதே போல் வாக்கு கொடுப்பதற்கு முன் யோசனை செய்து கொடுக்கவும். அதேபோல் காப்பாற்ற முடியாமல் போகலாம். ஸோ அதனால் கவனங்கள் தேவை. தைரியங்களானது இப்பொழுது சிறக்கும். அதற்காக அசட்டு தைரியங்கள் எதிலுமே வந்து கூடாது. இளைய சகோதரர்களிடம் இருந்து அனுகூலங்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு, மனை, வாகனங்கள் யோகங்களானது இப்பொழுது உங்களுக்கு உண்டாகும். அதேபோல் இந்த ஒரு காலகட்டத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளவும். உத்தியோகஸ்தரர்களுக்கு உங்களுக்கு பணியிடத்தினில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கீகாரங்களானது வந்து கிடைக்கும். சிலருக்கு இடமாற்றங்களானது ஏற்படலாம். தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா லாபகரமான முதலீடுகளில் முதலீடு செய்ய தகுதியானவர்களினுடைய ஆலோசனையை நீங்கள் பெற்று செய்ய வேண்டும். அதே போல் தூங்க போகும் முன்பு நீங்கள் வீண் கற்பனைகள், சந்தேகங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் வந்து இருக்கக்கூடாது. அந்த ஒரு விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தெளிவடைந்து கொள்ள வேண்டும். கலைத்துறையினருக்கு மிகவுமே வந்து பார்த்திங்கன்னா நன்மை பயக்கக்கூடிய காலமாக இந்த ஆடி மாதமானது அமைந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தொடர் பணிகளால் களைப்படைவீர்கள். வாழ்க்கையினுடைய முக்கிய முடிவுகளையும் நீங்கள் எடுப்பீர்கள். அதே போல் அரசியல்வாதிகளுக்கு உற்சாகமான காலமாக அமையுங்க. கட்சி பணிகளுக்காக கடுமையாக உழைக்க வேண்டியும் இருக்கும். நேரத்தை வீணாக்காமல் உபயோகப்படுத்திக் கொள்வது புத்திசாலித்தனம்.
மாணவர்களுக்கு படிப்பில் கவனங்களானது வந்து தேவை. எச்சரிக்கையுடன் நேரத்தை வீணாக்காமல் படிக்கவும். வெற்றிகளானது உங்களுக்கு நிச்சயம். அதே போல் குறுக்கு வழிகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நாடக்கூடாது. அவமானங்களானது ஏற்படலாம். பெண்களுக்கு உடல்நிலையில் கவனங்களானது வந்து தேவை. மருத்துவத்திற்கு என சேமிக்க பழகுங்கள். திடீர் செலவுகள் வந்து கடுப்பேற்றலாம். கவனங்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையுடன் அமைதியும் வந்து கடைபிடிக்க வேண்டும். அதே போல் இந்த மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னா, நட்சத்திரநாதன் ஆறில் சஞ்சரிப்பதுடன் குருவினுடைய பார்வைகளும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பதிவதனால பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். உடல்நிலையில் முன்னேற்றங்களானது உண்டாகுங்க. நோய்கள் நீங்கும். வியாபாரங்கள் தொழிலில் இருந்த போட்டியாளர்கள் விலகிச் செல்வர். அதே போல வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவானால் தொழில் விருத்தியாகும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகளானது இப்பொழுது வெற்றியாகும். என்றாலுமே இந்த ஒரு வாரத்தினுடைய முற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து உங்களுக்கு வக்ரமடைஞ்சிருப்பார். ஸோ அதனால் தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா அக்கறை செலுத்துவது அவசியம். அதேபோல் தனஸ்தான குருவால் வருமானங்களானது உங்களுக்கு அதிகரிக்கும். நினைத்த காரியங்களை நினைத்தபடி வந்து செய்த செய்து முடிக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் அமைதியும் உண்டாகும். அதேபோல் செல்வமும் செல்வாக்கும் உயரும். தொழில் விருத்தியாகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள், பதவி உயர்வுகள் வந்து சேரும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் வந்து திகழ்வர். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபங்களானது இப்பொழுது கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சியானது இப்பொழுது உங்களுக்கு வெற்றியாகும். உடல் நிலையில் இருந்த பாதிப்புகள் விலகி முன்னேற்றங்களானது உண்டாகுங்க. இழுபறியாக இருந்த வழக்கில் இப்பொழுது வெற்றிகளானது ஏற்படும். வாழ்க்கை துணையினுடைய ஆதரவும் உங்களுக்கு அதிகரிக்கும். பொன்பொருளினுடைய சேர்க்கையும் வந்து உண்டாகும். விவசாயிகளுக்கு இதுவரை இருந்த நெருக்கடிகளானது இப்பொழுது குறையும். பணியாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை பார்க்கக்கூடிய இடத்துல செல்வாக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். பணவரவுகள் உங்களுக்கு எதிர்பார்த்த அளவில் இருக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மேசராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த ஒரு காலகட்டத்தில் உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடிகள், சங்கடங்கள் எல்லாமே விலகிடும். அரசியல்வாதிகள் வந்து செல்வாக்குடன் வந்து திகழ்வர். சிலருக்கு புதிய பொறுப்புகள் வந்து சேரும். வேலைக்காக முயற்சித்தவர்களுக்கு வேலைக்குரிய அனுமதி கடிதம் வரும். அதே போல சனியினுடைய பார்வை ராசி அஷ்டமஸ்தானத்திற்கு இருப்பதனால பல சங்கடங்களை வந்து சந்திக்கக்கூடிய நிலையில் நீங்க இருக்கீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். உடல் நிலையில் முன்னேற்றங்கள் உண்டாகும். செல்வாக்கு மேம்படும். ஆறாம் இடத்திற்கு குரு பகவானினுடைய பார்வையும் அங்கே கேதுவும் சஞ்சரிப்பதனால ஆரோக்கியங்களானது உங்களுக்கு அதிகரிக்குங்க. துணிச்சலாக நீங்கள் செயல்படுவீர்கள். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளானது விலகுங்க. தொழிலில் முன்னேற்றங்களும் ஏற்படும். வருமானங்களும் அதிகரிக்கும். விவசாயிகளினுடைய விளைபொருள்களுக்கு எதிர்பார்த்த விலைகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. அதேபோல் பொன் பொருளும் சேரும். மேலும் பரிகாரமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதிகாலையிலேயே எழுந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காளியை வந்து வழிபட உங்களுக்கு இருக்கக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா விலகும், நன்மைகளானது உண்டாகும். மேலே குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.